கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட நாளாய் சோதிக்கப்பட்டீங்களா? இந்த சோதனையிலும் கர்த்தர் உங்களை ஜெயிக்க வைத்து சாதனையாளராய் மாற்ற ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், திராணிக்கு மேலே நான் உங்களை சோதிக்க மாட்டேன், சோதனையை தாங்கவும் தப்பி செல்லவும் உங்களுக்கு உதவி செய்வேன். நமக்கு உதவி செய்கிற கர்த்தர் இந்த சோதனையிலிருந்து. யோசேப்பு பதிமூணு ஆண்டுகள் சோதிக்கப்பட்டான், காரணம் இல்லாமல் நிந்திக்கப்பட்டான், காரணம் இல்லாமல் தூஷிக்கப்பட்டான், சகோதரர்களால் இகழப்பட்டான். ஆனால் அந்த சோதனையை தாங்கி செல்லவர் கிருபை கொடுத்த கர்த்தர் உலகத்திலே இரண்டாவதாக ஆளுநரை போல உயர்த்த கர்த்தர் சித்தமாக இருந்தார். அதே போல உங்களையும் அப்படி உயர்த்த சித்தமாக இருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை உயர்த்த சித்தமாக இருக்கிறார். யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க, என் புருஷனுக்கு இவ்வளவு நாளும் ஒரு உயர்வே வரல, ப்ரொமோஷன்னா என்னன்னு. நான் சொல்கிறேன், ஆண்டவருடைய நாமத்தில் உங்கள் ப்ரொமோஷன் டபுள் ப்ரொமோஷனாகி வரும்படி கர்த்தர் கிருபை கொடுக்க கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். மாற்றம் இல்லை, பிள்ளையை குறித்த ஒரு கவலை இருக்கும். நான் என்னடா படிக்க வச்சேன், ஒரு வேலையே அமையலையேன்னு. நான் சொல்றேன், கவலையே படாதுங்க. ஆகார் வனாந்தரத்தில் அலைந்த போது கண்களை திறந்து பார்த்த ஜீ அந்த நீரூற்று திறக்கப்பட்டவன அவள் பிள்ளையை ஜீவன் வந்தது சொன்னது போல உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து ஆச்சரியப்பட போறீங்க. பிள்ளைகள் செழித்து வளர போறாங்க. ஏன்னா பிள்ளையை ஆபிரகாம் மோரியா மலைக்கு போகும்போது அந்த பிள்ளைக்காக ஒரு ஆட்டை ரெடி பண்ணி வைத்து சோதனையை தாங்கி செல்ல கிருபை கொடுத்த கர்த்தர். காரணம் சொல்ல, என் கீழ் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததால், நம்ம எல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு இந்த நியாயப்பிரமாண புத்தகத்துக்கு கீழ்ப்படிவதால் நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்களை ரொம்ப நல்ல நிலையில சோதனையை தாண்டி இதுவரையிலும் சோதிக்கப்பட்டிருப்பீங்க. இனி சோதனைக்கு உங்களை உட்படுத்தாமல் ஆசீர்வாதத்தை உட்படுத்தி கர்த்தர் உங்களை பெரிய ஸ்வனாய் மாற்ற சித்தமாக இருக்கிறார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.